கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் நடத்தி வருவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு. வீடு கட்டுகிறவர்களுக்கு ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாக மாறினது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வானத்தையும் பூமியையும் உலகத்தையும் படைத்த இரட்சகர் இந்த பூமியிலே வந்து பிறக்கும்போது சொந்த குலமே அவரை ஒதுக்கி தள்ளியது, சொந்த வீடு புறக்கணித்தது, சொந்த ஊர் புறக்கணித்தது, சொந்த ஆலயம் அவரை புறக்கணித்தது, சொந்த வீடு, வீட்டிலிருந்த சகோதரர்கள் புறக்கணித்தார்கள், எல்லாருமே புறக்கணித்தாங்க. இந்த கால வேளையிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் அப்துல் கலாம் என்பவர் அவர் இராணுவத்தில் சேருவதற்காக போகிறார். போது இராணுவத்திலே சேர முடியாதபடிக்கு அவரை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பிறகு அவர் மேற்படிப்பு படிக்கிறார். படித்து கொண்டிருக்கும்போது சில மாணவர்கள் அவரை கேள்வி கேட்கிறார்கள், நீங்கள் எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறீங்க படிச்சுட்டு அப்படிங்கிறாங்க. அப்பொழுது நான் இந்திய நாட்டை வளமுள்ள நாடாக மாற்ற வேண்டும், இந்திய நாடு பொருளாதாரத்தில் வளமுள்ள நாடாக மாற்ற வேண்டும், அணு ஆயுதத்தில் வளமுள்ள ஒரு நாடாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த இந்தியாவினுடைய காரியங்களை குறித்ததான தரிசனத்தை அந்த மாணவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டாராம். ஏரோநாட்டிக் என்ஜினியரிங் அந்த தேர்விலே போய் அவர் இன்டர்வியூக்கு போகும்போது அந்த தேர்விலையும் அவர் ஃபெயில் ஆகிவிட்டார். அவர் மனம் தளரவில்லை, மனம் உடையவில்லை. மறுபடியும் படித்து எந்த இடத்துல ஃபெயில் ஆனாரோ அதே இடத்துல மறுபடியும் அவர் ஏரோநாட்டிக் படித்து என்ஜினியர் ஆகி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்திய நாட்டுக்கு அவர் ஜனாதிபதியாக மாறிவிட்டார். இந்திய நாட்டுக்கு ஜனாதிபதி ஆன பிறகு அவர் முப்படை தளபதிகளும் அவரை வரவேற்றார்கள். எந்த இராணுவத்தில் சேர முடியாதபடிக்கு அவர் தள்ளப்பட்டாரோ அதே இடத்துல சீஃப் என்ஜினியர், கமாண்டர் என்ஜினியராக அவர் அங்கே அந்த இடத்துல நின்றாராம். அது மாத்திரமல்ல, முப்படை தளபதிகளும் அவரை வரவேற்றார்கள். நாட்டிற்கு அவர் ஜனாதிபதியாக வந்தார். எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டாரோ, ஒதுக்கப்பட்டாரோ, தள்ளப்பட்டாரோ அதே இடத்துல அவரை வரவேற்று அவரை தலை நிமிர்ந்து நடக்க வைத்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களை ஆகாதென்று யாராவது தள்ளிவிட்டாங்களா? அப்படியாக புறக்கணிச்சிருக்காங்களா? உங்களை அற்பமாக நினைக்கிறாங்களா? அப்படியாக ஈசாயினுடைய மகன் எட்டு பேர், எட்டு பேரில் கடைக்குட்டி தான் தாவீது. தாவீதை ஒரு சமயம் தகப்பனை வரவழைத்து அவனிடத்துல சாப்பாடு கொடுத்து அண்ணன்மார்களுக்கு போய் கொடுத்துட்டு வான்னு சொல்லும்போது அவன் எடுத்துக்கொண்டே அண்ணன்மார்களுக்கு கொடுக்குறான். அப்பொழுது அண்ணன்மார்கள் வந்து என்ன சொல்லுகிறார்கள்? இங்கே எதுக்கு வந்த?
நீ எதுக்கு வந்த? ஆடுகளை எங்கே விட்டுட்டு வந்த? அந்த கொஞ்சம் ஆடுகளை எங்கே விட்டுட்டு வந்த? நீ ஆடு மேய்க்கிறவனாச்சே, உனக்கு என்ன அந்த யுத்தம் எப்படி உனக்கு என்ன தெரியும், போடா அப்படின்னா அப்படின்னு அவனை புறக்கணிச்சார்கள், ஒதுக்கினார்கள். அப்போ அவன் சொன்னான், நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதை போன இடமெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் அவனை புறக்கணித்தார்கள். வீட்டில் எல்லாரும் பந்தி இருக்கிறார்கள், தாவீது காட்டில் இருக்கிறான். தாவீதை ஒதுக்கி வைத்து தீ தா அங்கே விருந்து நடந்து கொண்டிருக்கு. அப்பொழுது சாமுவேல் வந்து வந்து கேட்கிறான், உனக்கு இவ்வளவுதானா பிள்ளை, எங்கே? இல்லை, இன்னொருவன் இருக்கிறான். அவன் எங்கே? ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். மற்றவர்களுக்கெல்லாம் விருந்து நடக்குது, தாவீதை புறக்கணித்து விட்டார்கள். அங்கே போனால் யுத்தத்தில் அங்கே போகும்போது சகோதரர்கள் புறக்கணிக்கிறார்கள், தாய் தகப்பன் புறக்கணித்து விட்டார்கள். இப்படி புறக்கணிக்கப்பட்ட தாவீதை ஆடுகள் பின்னே அலைந்து கொண்டிருந்தவனை அவனை கர்த்தர் ஒரு நாள் வந்தது, அவனை ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணுல கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணியிருந்தார். சவுல் மரித்த பிறகு தேசத்துக்கு சம சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவன் ராஜாவாக கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கும் எந்த இடத்துல நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீங்களோ, எந்த இடத்துல நீங்கள் தலை குனிந்து நிற்கிறீங்களோ, எந்த இடத்துல ஒதுக்கப்பட்டு நிற்கிறீங்களோ, உங்களை ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும், குறித்த காலத்திலே உங்களை உயர்த்துவார், ஏற்ற காலத்திலே உங்களை கொண்டு வருவார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இதுவரை நடத்தின கர்த்தர் இனியும் பிள்ளைகளை நடத்தும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். ஆசீர்வதி, கிருபையினாலே காத்துக்கொள்ளும், மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.